ஆ ஆ அசைவு வந்து அசைவு வினாடிக்கு வினாடி வரணும். அந்த அசைவு சரியா வரல, அது நல்லா தெரியுது. ம். ஏதோ அரைகுறையா போகுது. ம். ஒரு திருப்தியான காணொலியே இல்லை. ஏன்னா படப்படன்னு போகணும், படப்படன்னு வரணும். ஏதோ இங்கே அளவிரிசி பிரச்சனை இருக்குது. நானும் அணைச்சி அணைச்சி போட்டாச்சு, மறுபடியும் மறுபடியும் போட்டாச்சு, ஒன்றும் வரல. சரி, அது டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்குது. சரி, இன்னைக்கு அப்படிதான்.
இப்ப தெளிவா இருக்குதுங்கய்யா.
ஆ
இப்ப நீங்க பேசுறது தெளிவா இருக்கு.
இப்ப ஓகே தாங்கய்யா.
ஆ சரிங்க. இது ஏதோ பிரச்சனை இருக்குது. சரி, முடிச்சுக்கலாம். சரியா இல்லை, மணி 8 மணிக்கு பார்ப்போம். இல்லாட்டினா பேசுங்க, ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சுக்கலாம். அது சரியா வந்தால் பேசுவோம், இல்லாட்டி நிறுத்தலாம். ம். சரி.
ஐயா ஐயா இந்த ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
அப்போ நான்
இந்த பயிற்சி முறைக்கு வயது வரம்பு என்னங்கய்யா?
வயது வரம்பே கிடையாது, வயது வரம்பே கிடையாது. 80 வயசு, 90 வயசு, 100 வயசு, 115 வயசு. இப்போ 80 95 பண்ணுது, 90 எல்லாம் பண்றாங்க. பண்ணித்தான் தீரணும்.
சரிங்கய்யா, சரிங்க.
சுத்தப்படுத்தி ஆகணும். இல்லாட்டினா கோவிந்தா தான். சுத்தப்படுத்தலன்னு சாவு உறுதி, யாரும் தப்பிக்க முடியாது. மரணம் உறுதி, அது எந்த சந்தேகம் கிடையாது. ஒன்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. ஒன்னா மரணத்துல போகணும், அல்லது சமாதியில போகணும். இந்த ரெண்டுல முடிவு பண்ணிக்கங்க. சாக போறீங்களா, சமாதி அடைகிறாங்களா, ரெண்டையும் முடிவு பண்ணிக்கங்க.
ஆ சரிங்கய்யா, சரிங்கய்யா.
ரெண்டு தான், வேற ஒண்ணும் மாற்றே கிடையாது. அப்படின்னா இந்த சாவையும் தடுக்க முடியாது, சமாதியும் தடுக்க முடியாது.
சரிங்கய்யா.
சாவுங்கிறது உறுதி, அது எல்லாத்துக்கும் தெரியும். சமாதிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. சமாதிங்கிறது
ஆ.
சாதாரண விஷயம் அல்ல. சமாதிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க. சாவு உறுதி, அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. நீ நீ கொய்ய
சமாதி தான்
சமாதி தான் இங்கே. இதுதான் இயற்கை விரும்புகிறது. எது விரும்புது?
இயற்கை.
சாவை பத்தி. சாவை இயற்கை ஏன் விரும்பணும்? சாவுக்கு ஆரோக்கியத்துக்கு சாவுக்கு இயற்கை. அதுக்கு தான் அறிவை கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாச்சு?
அறிவு.
அறிவை வச்சுட்டு நீங்க அப்புறம் சமாதிக்கு போனீங்கன்னா யாருடைய குற்றம் அது?
அதாவது என்ன சொல்றாங்கன்னா வந்து மரணம் அப்படின்றதே செயற்கைன்னு சொல்லியாச்சு.
நம்ம
வள்ளலாரும் அதுதான் சொல்றாரு. இப்ப நம்மளுடைய நீர் தத்துவமும் அதுதான் சொல்லுது. நம்ம எப்ப ஒரு சாவுற மரணப்படையில இருக்கிறானோ அது செயற்கை அப்படின்னு.
ஆமா. ம்.
இயற்கை நம்மள விரும்புறது வந்து சமாதிக்கு தான் இட்டு செல்லணும் அப்படின்றது இயற்கையுடைய ஒரு இயற்கை.
ஆமா, விருப்பம்.
அதுக்காக தான் நம்மள மனித பிறவியா கொண்டு வந்ததே அதுக்காக தான் அப்படின்றது புரியுது.
அதுக்காக தான், அதுக்காக தான். இதுல வந்து இதே தான் வழி, வேற வழியே கிடையாது. அதை பார்த்து நீங்க மரணம் இயற்கையானதல்ல, மறுபடியும் இன்னொருக்கு அதை படிக்கலாம். அது அது ஒரு இது ஒரு நிமிஷம் தற்காலிகமாக நிறுத்திட்டு, மரணம் இயற்கையானதல்ல, அப்புறம் பக்கம் எடுத்துக்கங்க ஐயா. 35வது பாடம் எடுங்க.
198.
ஆ.
அப்படியே படிங்க. சென்ற நூற்றாண்டில் 35 மனிதனுக்கு மரணம் இயற்கையானது அல்ல. அப்ப செயற்கைன்னு வந்துருச்சா இல்லையா? நாம செயற்கையாகவே நம்ம எல்லாம் வாழ்ந்தாச்சு. எல்லாம் நமக்குள்ளே கடுமையான கற்பனை எல்லாம் போட்டாச்சு. அதாவது மனதை வந்து அஞ்சா பிரிக்கணும். அது மனதை அஞ்சா பிரிக்கிறப்ப தெரிஞ்சு போகும். மனம் என்பது நுகர்வு, நுகர்வுலே இருந்து சாகும், மந்தத்துல இருந்து சாகும், நுகர்வு இருந்து யாருதான் அவங்க?
ஐயா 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 மக்கள் இயல்புல என்ன பேசிக்கிறாங்கன்னா ஐயா
இல்ல இல்ல, ஏதோ கலியபெருமாள் ஏதோ சொல்ல வர்றாரு கருத்து.
மக்கள் இயல்பா என்ன பேசிக்கிறாங்கன்னா, பிறந்தவங்க எல்லாரும் ஒரு நாள் செத்து தான் ஆகணும் அப்படின்னு. <laughs>
ஆமா ஆமா, அது ரைட், அது ரைட், அது ரைட். அவன் நோவுல சாகிறது, நோவுல சாகிறது, நோவுல சாகுறாங்கிறத விஷயமே.
ம்.
எதுல சாகுறான்?
நோவுல.
நோவுல சாகிறதுக்கு அறிவு எதுக்கு? நோவுல சாகிறவனுக்கு அதிக அறிவு எதற்குன்னு கேட்கறேன்.
ஆமா.
நோயாளிக்கு அறிவு வரலாமா? இந்த என்னமோ பழைய அந்த காலத்துல விவேக் ஒரு படத்துல கேட்பாப்ல, புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமான்னு கேட்கறேன். அதே மாதிரி அறிவாளிக்கு நோய் வரலாமா? அறிவாளிக்கு நோய் வரலாமா? அந்த கேள்விதான். அதுதான் இது. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஏழாம் அறிவியல். இந்த ஏழாம் அறிவியல் தெரியாதவர்கள்ட்ட போய் நம்ம பேசவே முடியாது. என்னது ஏழாம் அறிவியல்? இது பரிணாம அறிவியல். அறிவின் வலிமை அதிகமாக வேண்டும். என்ன வலிமை அதிகமாக வேண்டும்? அறிவின் வலிமை அதிகமாகி ஏழாம் அறிவு எட்டு படிக்கின்ற யோகிகள் முறைன்னு பேர் இதுக்கு. இது இயற்கையிலே இருக்கிற முறை, தடுத்து நிறுத்தாமல் இருந்தால் போதுமானது. சாதாரண மக்கள் வேறு, நீங்க சொல்றது ரெண்டு உலகா பிரிக்கணும். சாதாரண மக்கள் என்பது வேறு, தூய்மை மக்கள் என்பது வேறு. என்ன கலிய பெருமாள்? சாதாரண மக்கள் என்பது சாதாரண மக்கள்.
ஆ சரிங்க. சரிங்க.
நீங்க சாதாரண மக்கள்கிட்ட போய் கேள்வி கேட்டீங்கன்னா உங்களை மடையனாக்கிடுவாங்க.
ஆ, ஆ. <laughs> சரி, சரி.
நீங்க சாப்பாடு ராமன்ட்டையும் செத்து போட்டு கேட்கறீங்க, சாப்பாடு ராமன்ட்டையும் நோய் சாப்பாடு ராமனையும் நோய்வாய்ப்பட்டு நாத்தம் முடிச்சுக்கிட்டே கேட்டீங்கன்னா பதில் எப்படி வரும்?
ஆமாமா. ம்.
கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் நாத்தம் முடிச்சு வந்தாங்க.
இல்ல இது அந்த ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துறாங்கல்ல.
ஆமா,
அவங்களே இந்த இத பேசுறாங்க. வந்து பிறந்தவங்க எல்லாம் ஒரு நாள் செத்து தான் ஆகணும் அப்படின்னு.
அவன் சாப்பாட்டு ராமன், அவன் சொல்றது ஏன் கேக்குறீங்க? அவன் சாப்பாட்டு ராமன்.
<laughs> சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அப்புறம் எதுக்கு கடவுள் எதுக்கு? சாப்பாடு திங்கிறதும் செத்து போறது. அப்புறம் எதுக்கு பக்தி மார்க்கு நமக்கு எதுக்கு தேவையே இல்லையே?
ஆமா.
இப்ப சாவரம் ஆகி போச்சு, பக்தி இருந்தானே கடவுள் இருந்தானே, இல்லாட்டி நமக்கு எங்க கோலப்பட சாகிறது ஆகி போச்சு. நோய் வந்து சும்மா சாகுறான் எவனாச்சும் எங்க சும்மா சாக சொல்லுங்க பாக்கலாம். நோய் வாய்ப்பட்டு தானே சாகுறீங்க,
ஆமா, ஆமா.
ஏன் அப்படி சாகணும்?
ஆ.
ஏன் அப்படி சாகணும்? பக்தி மார்க்கத்தை இருந்தா மட்டும் காப்பாத்திடுறாங்களா? எந்த கடவுளாவது வந்து நோயை, எந்த கடவுளாவது வயிற்று வலிக்கு மருந்து சொல்லுதான்னு கேட்கறேன்.
<laughs> இல்லங்க, இல்ல.
அப்புறம் என்ன பக்தியாவது கர்மமாவது பக்தியாவது ஒரு ஓரமா தூக்கி வச்சிட வேண்டியதா? என்னது
ஆமா. பக்தி எல்லாம் சும்மா.
அதெல்லாம் வேஷம் தான். பக்திங்கிறது வேஷம். அதுல அந்த காலம் 2000 ஆண்டுக்கு முன்னாடி நீ பக்தின்னா என்ன தெரியுமா? பக்தியிலே இருந்து அப்படியே உயர விடுறது. பக்தியிலே இருந்து அப்படியே அதெல்லாம் 63 நாயன்மார்களோட முடிஞ்சு போச்சு.
அ, ம்.
63 நாயனாரு 2000 ஆண்டுக்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு.
சரிங்க, சரிங்க.
தேவர் குரலும் திருநான்முறை முடியும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருவாசகம் சொல்லும் நூலும் ஒரு வாசகம் என்று உணர். எல்லா வகையான தத்துவம் இதுல வந்தாச்சு. அதனால தேவர் குரலும் திருநான்மறை முடியும் இதெல்லாம் நமக்கு தெரியுது. அதெல்லாம் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். எல்லா தத்துவம் இதுல வந்தாச்சு. இது சொல்றது யாரு? ஔவையார் தான் சொல்றாரு இப்படி. அதனால வந்து இதெல்லாம் ஓரமா வச்சிடணும். தமிழர் சித்தாந்த மையறிவில் என்பது தமிழருக்கு பக்தி மார்க்கத்திலிருந்து ஓரமா வந்துட்டாங்க. பக்தி மார்க்கத்தை தாண்டி
ஐயா, இப்ப நீங்க சொன்னது, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த வாசகம், அது எதுல உள்ளது அது?
ஆமா அவையா ஆமா நீங்க வந்து பாரு கலிய பெருமாள் உங்களுக்கு அப்படியே நிறுத்துங்க, உங்க பயங்கர சத்தம் வருது. ஆ இப்ப தெளிவா இருக்கு. அப்ப இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. அதே இதுல இதுலயே வருது. இது வந்து இந்த புத்தகத்துல இருக்கு, நீங்க பாத்துருக்கலாமே. புத்தகத்தை நீங்க சரியா படிக்கணும். இது புத்தகத்தை பல நூறு முறை படிச்சா தான் தெரியும். ஐயா எல்லாமே சொல்றது இதுல இருக்கு. தேவர்களும் திருநான்மறை முடியும் மூவர் தமிழும் முனிமடியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர்வு இதுல இருக்கு. இது வந்து எல்லா தத்துவத்தையும் உள்ள கொண்டு வந்தாச்சு. ஆகினால இது வந்து அப்ப பாத்தீங்கன்னா யோக முறைன்னு ஒண்ணு இருக்குதுங்க ஐயா. நீங்க கேட்டது பக்தி மார்க்கம் கரெக்ட் தான். கலிய பெருமான் சொன்னது பக்தி மார்க்கம். அதுக்கப்புறம் கர்ம மார்க்கம் இருக்கு. இதெல்லாம் அரைக்கிணறு. பக்தி மார்க்கம் கால் கிணறு, கர்ம மார்க்கம் அரைக்கிணறு, ஞானமா இந்த ரெண்டு, இந்த முதல் ரெண்டுல வந்து முதல் ரெண்டு அல்லது முதல் ஒண்ணுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு தான் கடவுள் நம்பிக்கை தேவை. கர்ம மார்க்கம் இருக்கு, ஞான மார்க்கம், யோக மார்க்கம் இது தேவையில்லை. கடவுள் நம்பிக்கை தேவையில்லை. ஏன்னா இது விண்வெளியோட தொடர்பு வைத்துக் கொள்வது. எங்கிருந்து தொடர்பு வைத்துக் கொள்வது? எல்லாம் பெரிய உலகத்துக்கே பெரிய கடவுள் விண்வெளி தான். பெரிய கடவுள் ஆகாயம் தான், வேற ஒண்ணும் இல்லை இதுல. என்னது? ஆகாயம், விண்வெளி எல்லாம் அங்க வந்துடும். எல்லாம் எங்க வந்துடுறீங்க? அது ஆகாயம் விஸ்வம்னு பேரு. ஆகாயம் விண்வெளி, இதுதான் வெட்டவெளி, அப்புறம் சிங்குலாரிட்டி, ஒற்றை புள்ளி, அங்க போயிடணும். இங்க பக்தி மார்க்கத்தை போட்டு இந்த இருக்கிற பக்தி மார்க்கம் பக்தி மார்க்கம் அல்ல. எங்க ஒரு பாடல் பாட சொல்லுங்களா பாக்கல. பக்தி மார்க்கம் தானே. இங்க ஒரு 10 பாடல் பாட சொல்லுங்க பாக்கல.
அப்போ விஸ்வாமித்ரன் அப்படின்னா விண்வெளியோடைய நண்பன் அப்படின்னு அர்த்தம் அப்போ இல்லையா?
விஸ்வா கரெக்டா சொல்றீங்க. விஸ்வாமித்ரன் விண்வெளி நண்பன், மித்ரன். மித்ரனா நண்பன், விஸ்வம்னா விண்வெளி நண்பன் அர்த்தம். அவ்வளவுதான் விஸ்வாமித்ரன். ஆமா, மித்ரன். அப்புறம் இன்னொரு எதிரிக்கு வந்து என்னமோ சொல்லுவாங்க விஸ்வாமித்ரன். அந்த சத்ரு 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 மித்ரு சத்ரு சத்ரன் மித்ரன் முத்ரன்.
சத்ரு, சத்ரு அப்படின்னா நண்பன், எதிரி.
கரெக்டா வந்துட்டீங்க.
அப்ப விஸ்வாமித்ரன்னா விண்வெளியோடைய நண்பன். அப்ப பேர் கரெக்டா தான் வச்சிருக்காங்க பாருங்க. அப்ப அதுலயே நம்ம புரிஞ்சுக்கலாம் தான் நம்ம பயணம் பண்ணணும்.
ஆமா, விஸ்வாமித்ரன், விஸ்வநாதன், விஸ்வநாதன் விண்வெளி தலைவன், விண்வெளி அறிவன், அப்படி கரெக்டா தான் பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? விஸ்வம்னே பேர் வச்சுட்டானே.
அது விஸ்வரூப தரிசனம்.
விஸ்வரூப தரிசனம் எல்லாம் அதுதான் அதான் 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 அதான். இதெல்லாம் அப்படிதான். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளி, அது சொல்லிட்டார். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி, அது போயாச்சு. வானாகி நீதா, மண்ணு நீதா, விண்ணு நீதான், ஒளி நீதான், எல்லாம் நீதான்ட்டாரு. கடைசியில பார்த்தா ஜோதின்ட்டாரு, கடைசியில ஒளின்ட்டாரு, கடைசியில ஒளி. அப்புறம் அது மட்டும் இல்ல, கடவுள் இருக்கிறாரா தெரியல, இல்லையா தெரியல, உருவமா இருக்கிறாரா தெரியல, உருவம் இல்லையா தெரியல, அருவமா தெரியல, உருவமா தெரியல, எதுவுமே தெரியல.
அருவம்.
அதுதான் நீ. அப்புறம் பந்தம் இருக்கா இல்ல, பாசம் இருக்கா இல்ல, எதுவுமே இல்ல நீ. அப்ப இங்க ஜீரோ. அதனாலதான் நான் சொல்றேன், இப்ப அதனாலதான் சொல்றேன், என்ன அழுதாலும் கடவுள் வரமாட்டாரு, இதுதான் அர்த்தம். உண்மை உணர்ந்தவனுக்கு, உண்மை உணர்ந்தவனுக்கு அடாடா, உண்மை உணர்ந்ததுக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு. இது இயற்கையோடு கலத்தல், அவ்வளவுதான். உண்மை உணர்ந்தவனுக்கு இயற்கையோடு கலத்தல், வேற ஒண்ணுமே இல்லை. அப்படி அப்படி
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன சொல்ல வர? இப்ப என்ன சொல்ல வர? முதல்ல நீர் பயிற்சி பண்ணு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் என்ன சொல்ல வர இப்போ?
ஆமா ஆமா. ம் ம்.
இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு.
அதேதான் அதேதான்.
இப்ப கண்டுபிடிச்சாச்சு. இப்ப என்னன்னு சொல்ல வர? இப்ப நீர் பயிற்சி பண்ணு, அவ்வளவுதான். உடம்புக்கு கொடுக்க இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஆமா ஆமா, இந்த உடம்பு இவ்வளவுதான் சொல்லுது. கடைசியில பார்த்தா கழுவுடாங்குது, ஒண்ணும் இல்ல. இந்த கழுவுகின்ற பொழுது அனைத்து மாயைகள் உடைச்சு போகுது பாருங்க. இந்த பக்தி மாயை, கர்ம மார்க்கை, ஞான மாயை எல்லாமே உடைஞ்சு போகுது. எல்லாமே மாயன்னு போடும்பொழுது உடைஞ்சு நூலாகுதுல்ல. அப்ப உண்மை எது? இயற்கையோடு கலத்தல், அவ்வளவுதான். இயற்கையோடு
அன்னமய கோஷம், மனோன்மயம், பிராணமயம்,
மனோமய மக, ஆமா, பிராணமயம், அன்னமயம், விஞ்ஞானமயம், ஆத்மமயம், ஆனந்தமயம், கிட்டத்தட்ட 5 மாயம் இருக்கு. எல்லாம் அதுதான், வேற ஒண்ணு. முதல்ல என்ன சொல்றான்? முதல்ல அன்னமாயங்கிறான்.
ஆனந்தமயம். ஆனந்தத்தை கூட மாயம் தான் சொல்லியாச்சு அதுல.
ஆமா, அது ஒரு வகையான மாயம் தான், எல்லாம் சொல்லிட்டான். அதுல முதல் ஆப்ஷன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்ன மாயம்ங்கிறான். முதல்ல அன்னத்தை விடுறாங்கிறான், அதுதான் பேசிக்குங்கிறான். என்னது
திரை, அது ஒரு திரை.
அது? சாப்பாடு, சாப்பாடு.
அந்த திரையை விளக்கணும்.
அந்த சாப்பாட்டை நிறுத்துறதுக்கு ராம லட்சுமணுக்கு சொல்லிக் கொடுக்குறான். டேய் அப்பா, ராமா லட்சுமணா ரெண்டு பேரும் நீங்க முதல்ல சாப்பாட்டை விடுறாங்கிறது, அதுதான் சாப்பாட்டு ராமன், யோகராமன் பேர். அதனாலதான் இப்போ நல்லா திங்கிறவன் யாரு கேட்டு கும்பகர்ணன். கும்பகர்ணன் நல்லா தின்னுட்டே இருப்பான். கும்பகர்ணன் ராமாயணத்துல வந்து கும்பகர்ணன் ஒரு பாத திறமை இருக்கு, அவன் மாதிரி தின்னுக்கிட்டே இருப்பான், மலைமலையா திம்பான். கும்பகர்ணன்னு பேரு, அவன் திங்கிறவன் தான். இன்னொருத்தர் இருப்பான், இந்த குண்டோதரன் ஒருத்தர் இருப்பான். அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவபுராணத்துல, சிவபுராணம் சொல்றோம் இல்லையா, 64 புராணத்துல குண்டோதரன் ஒருத்தர் இருப்பான். அவனு தின்னுக்கிட்டே இருப்பான். அவனு ஒரு நாள் சாப்பாடு மிச்சமாச்சு, எத்தனையோ சாப்பாடு மிச்சமாயிருச்சாமா. அது ஒரு கதை இருக்குது, என்ன அது அப்படின்னு ஒரு படலம். சாப்பாடு மிச்சமாயிருச்சு, மிச்சமான சாப்பாடு என்ன பண்றதுங்கும் பொழுது சிவன் கிட்ட போய் சொல்றாங்களா அப்படின்னு அவர் சொல்றாரு, என்கிட்ட ஒரு ஆள் இருக்கிற அவனை அனுப்புறேன், நீங்க சாப்பாடு போடுங்கிற. அவன் தின்னுகிட்டே இருக்கான். நம்ம கடைசியில திங்கிறான் திங்கிறான் திங்கிறான், 1,00,000 பேத்துக்கு சாப்பாடு. இதெல்லாம் ஒரு கதை பாருங்களேன், அத்தனை திங்கிறவன். ஆனா அவனுக்கு அந்த யோகராமன் பேர் கிடைக்கல பாருங்களேன்.
அவனுக்கு அந்த யோகம் கிடைக்கல. யாருக்கு யோகம் கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா ராமனுக்கு மட்டும்தான். அவனுக்கு யாரு? ராமனுக்கு வந்து அந்த வாத்தியார் வர்றாரு. யாரு? விஸ்வாமித்திரர் ஒரு வாத்தியார் வர்றாரு. அவரு வந்து அப்பா இந்த மாதிரி சாப்பாட்டு ராமனா இருக்காதப்பா, நீ யோக ராமனா மாறிக்கோ. அவன் யாரு தெரியுமா? இந்திரஜித்தை நீ கொலை செய்ய வேணும். இந்திரஜித்தை கொலை செய்யணும்னா அன்ன ஆகாரத்தை விட்டு ஆரோக்கியமா இருக்கிறவனோட, அப்புறம் அன்ன ஆகாரத்தை விட்டாவே ஆரோக்கியமா மாறிடுறான். அப்ப உடல் அளவுல மாறிடுறான், அப்புறம் மனதளவுல மாறிடுறான், ஆன்மா அளவுல மாறிடுறான். அவன் தெரியோ தப்போ மூணுமா அவனுக்கு வந்துருது. ஆனா குறிக்கோள் என்ன? இந்திரஜித்தை கொலை செய்யணும். இப்போ இந்திரஜித்தை கொலை செய்யறதுக்காகத்தான் நீங்க பசி தாகத்தை கட்டுப்படுத்துறீங்க. நாம என்ன பண்றோம்னா உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக பசி தாகத்தை கட்டுப்படுத்துறோம். இதுதான் திருவள்ளுவர் கூடிய தாகம்.
நோக்கம் என்னன்னு பார்க்கணும்.
நோக்கமே மாறுது. அங்க ஆளை கொலை செய்யறதுக்கு பசி தாக.
கான்டெக்ஸ்ட்.
இங்க திருவள்ளுவர் சொல்றது.
கான்டெக்ஸ்ட்.
அப்ப இதை பாருங்க, எவ்வளவு ஒரு நியாயம் இருக்குது பாருங்க. அங்க உயிரை எடுப்பதற்கான தவம், இங்க உயிரை தக்க வைப்பதற்கான தவம். அதனாலதான் அந்த உயிர் அந்த 19வது பாடத்துல பாத்தீங்கன்னா உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். 19வது பாடத்தை படிச்சீங்கன்னா உயிரை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இதை மட்டும் படிங்க. ஒரு 4 வரி படிச்சுங்க, மறுபடியும் 8 மணிக்கு.
மனிதனுக்கு மரணம் இயற்கையானது அல்ல. விஞ்ஞான பிரிவு.
ம் ம்
முன்னுரை. சென்ற நூற்றாண்டில் மனித தொகை இரண்டு உலக யுத்தங்களையும் மீறி பெருகி 600 கோடி என்ற இலக்கை தொட்டிருக்கிறது.
ம்
இதை பல பேர் தீமை என்று எடுத்துக்கொண்டாலும் நான் அந்த மாதிரி நினைக்கவில்லை.
ம் ம்
இந்த கருத்தை பின்பற்றி இப்புத்தகத்தில் 2 கட்டுரை எழுதியுள்ளேன்.
ம்
அவை குடும்ப கட்டுப்பாடு பற்றிய சில சிந்தனைகள் பக்கம் 115, நான் கண்டுபிடித்துள்ள விண்வெளி இயந்திரங்கள் பக்கம் 125.
ம் ம் ம்
மேற்படி 2 கட்டுரைகளையும் படித்துவிட்டு அவற்றை பின்பற்றி இக்கட்டுரையை படியுங்கள்.
ம்
நாம் 600 கோடி மக்களும் நினைத்து பெருமைப்படக்கூடிய சாதனை ஸ்கைலாப். சுமார் 5 வல்லரசுகள் சேர்ந்து அதை நிறுவி பாதுகாத்து உபயோகப்படுத்தி வருகிறார்கள்.
ம்
இதில் இந்தியா ஒரு அங்கம் அல்ல.
ம் ம்
ஒரு மனிதன் சுமார் 6 மாதங்கள் அந்த விண்வெளி சோதனை சாலையில் தங்கி அண்டங்களை ஆராய்ந்து தகவலை சேகரித்து அனுப்புகிறார்.
ம்
விண்வெளி ஓடம் 6 மாதங்களுக்கு ஒரு முறை ஸ்கைலாப் சென்று திரும்புகிறது. ஆட்கள் மாற்றப்படுகிறார்கள்.
ம்
வேறு நிலையான சாதனை நம்மிடம் தற்சமயம் கிடையாது.
ஆ
கிராவிட்டி வீல், புவியீர்ப்பு சக்கரம். இதை பற்றிய சுருக்கமான விவரங்கள் ஏற்கனவே எழுதியுள்ளேன்.
ம் ம்
தற்சமயம் இது கோவை கலைமகள் பொறியியல் கல்லூரியிலும் பீளமேடு பூ சா கோ பொறியியல் கல்லூரியிலும் ஆய்வில் உள்ளது.
ம்
க்ளோஸ்டு சர்க்கியூட் வாட்டர் என்ஜின், நீர் உட்சுழற்சி இயந்திரம். இதை பற்றியும் சுருக்கமாக விவரங்களை ஏற்கனவே எழுதியுள்ளேன்.
ம்
இது மின்சக்தி உற்பத்தியில் உலக புவியீர்ப்பு சக்கரத்தோடு போட்டி போட முடியாது.
ம்
இது ஈர்ப்பு சக்தி இல்லாத விண்வெளியில் மட்டுமே சிக்கனமாக உபயோகப்படுத்தப்படக்கூடியது.
ம் ம்
புவியீர்ப்பு சக்கரம் வெளி வந்த பின்பு நீர் உட்சுழற்சி இயந்திரத்தை பற்றிய விவரங்களை இந்திய விண்வெளி ஆய்வு கழகத்திடம் இஸ்ரோ எடுத்துச் செல்வதாக உள்ளேன்.
இது இந்தியாவை போன்ற ஒரு பெரிய நாட்டினால் மட்டுமே செய்யக்கூடியது.
ம்.
ஏற்கனவே இதில் இயந்திரத்தை உலகில் வடிவமைத்து விண்வெளிக்கு அனுப்பி ஓரிடத்தில் நிறுத்தி சோதிக்கும் அவசியம் ஏற்படும். இதை இரண்டாவது முயற்சியாக வைத்துள்ளேன்.
ம். ம்.
மேற்படி முயற்சிகளின் தாமதத்திற்கு ஆசிரியன் என்ற முறையில் நான் மட்டுமே காரணம்.
ம்.
மேற்படி முயற்சிகளின் வெற்றிக்கு இன்னும் வெள்ளியங்கிரி மலையில் வாழும் சித்தர்களும் மாதா அமிர்தானந்தமயி அவர்களுமே காரணமாவார்கள்.
ம்.
அவர்கள் இல்லாமல் நான் இல்லை.
ம்.
நாம் எல்லோரும் உழைக்கிறோம். நம் உழைப்பில் அண்மை காரணமாக அண்மைக்கான முயற்சி, நீண்ட நாளுக்கான முயற்சி என்று இரண்டுமே எப்போதும் நடந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
சிறிய முயற்சிகளை நாம் மாற்றிக்கொள்ளலாம். குறிக்கோளை மாற்றிக்கொள்ள முடியாது. நாம் மரணமில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறோம் அல்லது விரும்ப வேண்டும்.
ம்.
இதுவே நம் குறிக்கோள். இது நம்ம எல்லோருக்கும் மாறாது. நம் இடைக்கால வழிகள் மாறலாம், அதில் பெரிய தவறில்லை. நம் உழைப்பு வீணாக கூடாது. நம் கல்வி அந்த வகையில் நடக்க வேண்டும்.
இதோட நிறுத்திக்கலாம்.
ஆசிரியன்.
இதோட நிறுத்திக்கலாம். அதோட முடிங்க. ஆசிரியனோட முடிங்க.
ஆசிரியன் ஆசு குற்றம், இரியன் நீக்குபவன். நாம் பிறக்கும் போது ஐந்தறிவுடன் கூடிய அசைவ உணவுக்காரராக பிறக்கிறோம்.
ம். அவ்வளோதான் ஐயா. மீண்டும் நம்ம 8 மணிக்கு சந்திப்போம் ஐயா.
ஓகே ஓகே சார், நன்றி.
நன்றி நன்றி நன்றி. இதே தொடர்ச்சியை படிக்கலாம்.